ஹாய் ஹலோ மக்களே, எல்லாருமே எப்படி இருக்கீங்க? அதாவது நம்ம விஜய் சேதுபதி இன்னைக்கு பயங்கரமாக கோவப்பட்டார். என்னென்னலாம் கோவப்பட்டார்? அதாவது ஒவ்வொரு விஷயத்துக்குமே, சின்ன சின்ன விஷயத்துக்குமே விஜய் சேதுபதி கோவப்பட்டால் என்னங்க பண்ண முடியும்? நீங்களே சொல்லுங்கள். ஏன்னா நம்ம விஜய் சேதுபதி எதற்காக கோவப்பட்டார் அப்படின்னா, நம்ம ஒவ்வொரு விஷயத்துக்கும் நீங்களாம் பண்ணிகிட்ருக்கீங்க, ஆனால் நீங்கள் பண்ணுறதெல்லாம் நல்லது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் நீங்கள் பண்ணதெல்லாம் நல்லதில்லை, அது தப்பு அப்படின்னு நீங்கள் உணரணும். ஏன்னா நீங்களே நல்லது, நீங்களே நம்ம கரெக்டாக பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க. காலுக்கு மேலே காலை போட்டால் ஆப்போசிட்டாக நீங்களும் காலுக்கு மேலே காலை போடுறீங்க, ஆதிரை அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாரு நம்ம விஜய் சேதுபதி. அதுக்கப்புறம் அடிக்கடி சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிற நம்ம கமருதீன், நம்ம வாட்டர்மெலன் ஸ்டார் அப்படின்னு சொல்லி முடிச்சோன்னா, வாட்டர்மெலன் ஸ்டாரோடைய ரியாக்ஷனை பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களா, பயங்கரமான ரியாக்ஷன். அவர் என்னென்ன ரியாக்ஷன் விட்டாருன்னு அப்படி ஒரு ம் அப்படி ஒரு மாதிரி எப்படி சொல்லனா ஒரு ஜாலியாக எல்லாருமே பாராட்டினாங்க. இன்றைக்கி நம்மளே விஜய் சேதுபதி சொல்கிறாரு, அப்போ நம்ம வீட்டை விட்டு வெளியே போயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக நம்ம வாட்டர்மெலன் ஸ்டார் நினைக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஆனால் கமருதீன் இரண்டு வாரங்களாக அடிக்கடி நம்ம விஜய் சேதுபதி அவர்கள் கமருதீன் கமருதீன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. ஆனால் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. ஆனால் இந்த வாரமும் கமருதீன் வெளியே போக போகிறாரான்னு தெரில. ஆனால் ஆதிரை, ஏரோ, கமருதீன் இந்த அதாவது மூன்று பேர் இருக்கிறார்கள். ஆனால் யார் வெளியே போக போகிறா அப்படின்னா மக்கள் தீர்ப்பு, அவ்வளோதான். ஸோ விஜய் சேதுபதி சொல்கிறாரு, நீங்கள் பண்ணுறதெல்லாம் சரியில்லை, ஆனால் நீங்கள் உங்கள் தைரியத்தை, அதாவது நீங்கள் தான் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நாங்களும் எங்கள் தைரியத்தை நாங்கள் காமிக்க வேண்டியிருக்கோம் அப்படின்னு நம்ம விஜய் சேதுபதி சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. பிக் பாஸ் ஃபேமிலிஸ்க்கு எல்லாருக்குமே என்னென்னா ஒரு இப்படி ஒரு எப்படின்னா ஒரு பயங்கரமான ஒரு விஷயம், என்னடா நம்மளை என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அது கண்டிப்பாக நடந்தே தீரும். இந்த வாரத்தில் யார் வெளியே போக போகிறா அப்படின்னா எனக்கே சர்ப்ரைஸ். அதாவது இந்த விஜிஎஸ் ஆனந்துக்கு சர்ப்ரைஸாக இருக்குது. ஆ அதாவது கமருதீன் வெளியே போக போகிறாரா, அராரோ வெளியே போக போகிறாங்களா, நம்ம ஆதிரை வெளியே போக போகிறாங்களா அப்படின்னா வரக்கூடிய கண்டிப்பாக தெரிஞ்சிடும். நீங்கள் நம்ம வீடியோவை வாட்ச் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா தெரியும். ஸோ மறக்காமல் நம்ம வீடியோவை ஒரு வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. அது எந்த வீடியோ தெரியுமா? பிஜிஎஸ் ஆனந்த் சேனலை நீங்கள் மறக்காமல் வாட்ச் பண்ணிகிட்டு இருங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்கு, கமருதீனுடைய ஃபேஸ் ரியாக்ஷனை பார்த்தீங்கன்னு வச்சிங்களா, ரெண்டு வாரத்து நல்லா கேம் ப்ளே பண்ணுறாரு. ஆனால் ஃபஸ்ட்டு வாரத்துலேருந்து அதாவது இன்னைக்கு வரையும் அவருடைய அவருக்கு மேலே நிறைய தப்பு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதி அவரை மட்டுமே டார்கெட் பண்ணுறாரு. அது ஏன் தான் தெரியல. ஸோ அவரும் நிறைய விஷயத்தை ட்ரை பண்ணி தான் பார்க்குறாரு, ஆனால் அது நடக்கலை. ஸோ விஜய் சேதுபதி இன்றைக்கி சொல்லி முடிச்சிட்டாரு, இன்றைக்கி கமருதீன் நீங்கள் பண்ணுறதும் சரியில்லை கமருதீன் அப்படின்னு ஒவ்வொருத்தரையாக சொல்லி முடிச்சு இன்றைக்கி இந்த என்ன நடக்க போகுது, யார் யாரெல்லாம் வெளியே போக போகிறா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பிக் பாஸ் வீட்டை விட்டு யார் வெளியே போக போகிறா அப்படின்னா கண்டிப்பாக தெரிஞ்சிடும். நம்ம சேனலை வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். சரியா? டாடா பாய். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பிஜிஎஸ் ஆனந்த் சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டாடா பாய்.